திருப்பரங்குன்றம் பகுதியில் பூட்டிய வீடுகளை குறிவைத்து கடந்த ஒரு மாதமாக தொடர் திருட்டில் ஈடுபட்ட 4 கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டனர். மதுரை அருகே உள்ள திருப்பரங்குன்றம் பகுதியில் பூட்டிய வீடுகளில் தொடர் திருட்டு சம்பவங்கள் நடந்தன. வெளியூர் சென்றிருப்பவர்களின் வீடுகளை குறிவைத்து தொடர் திருட்டு நடந்ததால் அந்த பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். திருநகர் பகுதியில் உள்ள SRV நகர், நேதாஜி நகர், திருவள்ளுவர் நகர் பகுதிகளில் நடைபெற்ற திருட்டு குறித்து பொதுமக்கள் காவல் நிலையங்களில் அடுத்தடுத்து புகார்கள் அளித்தனர். அதன் பேரில் திருநகர் போலீசார் வழக்குகள் பதிவு செய்தனர். தொடர் குற்றங்களில் ஈடுபடுவோரை வளைக்க திருநகர் இன்ஸ்பெக்டர் சரவணன், SI பேரரசி மற்றும் போலீசாரை கொண்ட தனிப்படை அமைக்கப்பட்டது. நேற்று முன்தினம் திருநகர் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது சந்தேகத்துக்கு இடமான ஒரு கும்பலை பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர்கள் திருநகர் பகுதியில் தொடர் திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணையை தீவிரப்படுத்திய போது திருப்பரங்குன்றம் பகுதியை கலக்கிய கொள்ளையர்கள் என்பது உறுதியானது. அவர்களை போலீசார் கைது செய்தனர். கைதானவர்களில் வாடிப்பட்டி அருகே விராலிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சங்கிலி மகன் 49 வயது சீமானும் ஒருவர். அவர் 32 வழக்குகளில் தேடப்பட்டவர் என தெரிய வந்தது. அவரது கூட்டாளிகள் 29 வயது சசிகுமார், தேனூர் பகுதியைச் சேர்ந்த 22 வயது முத்து, 25 வயது சிவராஜன் ஆகியோருடன் சேர்ந்து பூட்டிய வீடுகளை தேர்வு செய்து கொள்ளையடித்ததை ஒப்புக்கொண்டனர். வீடுகளில் சிக்கிய நகைகளை பங்கு போட்டு தங்கள் சொந்த ஊரில் மறைத்து வைத்திருப்பதாக கைதானவர்கள் வாக்குமூலம் அளித்தனர். அதன்படி வாடிப்பட்டி, விராலிப்பட்டி, கம்மாக்கரை மற்றும் தேனூர் விரைந்த போலீசார் அங்கு கேரிப்பைகளில் கட்டி மறைத்து வைத்திருந்த 23 சவரன் நகையை மீட்டனர். மேலும் ரொக்க பணம் 48,000 ரூபாயும் கைப்பற்றப்பட்டது. தொடர் கொள்ளையில் ஈடுபட்ட குற்றவாளிகளை கண்டுபிடித்து கைது செய்ததற்காக மதுரை மாநகர காவல்துறை ஆணையர் லோகநாதன் திருநகர் குற்றப்பிரிவு ஆய்வாளர் சரவணன் மற்றும் தனிப்படை போலீசாரை பாராட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.